யூடியூபர் Savukku Shankar அவருடைய கைது விவகாரம். ஸோ அவருடைய கைதை முதல்ல நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
யாராக இருந்தாலும் எந்த இடத்தில் அவர்கள் அமர்ந்தாலும் அவர்களுடைய கடமையை மறந்து அவர்கள் செய்கிற வேலைகள், இதையெல்லாம் சுட்டி காட்டுகிற, இதையெல்லாம் ரொம்ப கவனிக்கிற ஒரு ஆளா அவர் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து அரசு முடக்கணும்னு நினைக்கிறதும், அரசு வந்து அவருடைய வாயை மூட வைக்கணும் அப்படிங்கிற நினைக்கிறது, நேருக்கு நேரா ஒரு தனி மனிதன் பேசும்போது அது வந்து இவர்களுக்கு ரொம்ப தன்னை எதிர்க்கிறது ரொம்ப வெளிப்படையா தெரியுது அப்படிங்கிற மாதிரியும், அப்ப அப்படிப்பட்ட குரலை நசுக்கணும் அப்படிங்கிறதும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்தை நேர்மையா பல உண்மையான கருத்துக்களை சொல்ற ஒருத்தரை இப்படிப்பட்ட ஒரு கருத்துக்காக மட்டும் கூட அவரை இதுதான்,
இல்லை, அது வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக இருக்கிறதுன்னு பார்க்குறீங்களா?
அதாவது பெண்களை தாக்கிட்டாங்க, பெண்களை குறை சொல்லிட்டாங்க, போலீஸ் அதிகாரிய குறை சொல்லிட்டாங்க, Savukku Shankar சொல்றாரு அப்படிங்கிற காரணத்துக்காகவே உங்களை அதே பார்வையில யாரும் பார்க்க மாட்டாங்க.
இதுல ஒரு எக்ஸஸ் குற்றச்சாட்டா சொல்றது வந்து கஞ்சா வைத்திருந்தார்.
அவரும் கஞ்சா வச்சிருந்திருக்கலாம், இல்ல இவங்களே கஞ்சா வச்சும் அது ஒரு நடைமுறையா இருந்திருக்குது இல்ல. ஏற்கனவே நீங்க செரீனா மாதிரி ஒரு பெண் மேல கூட அந்த கஞ்சா வைத்ததா நம்ம அது ஏற்கனவே நம்மளுக்கு நல்லா பழகிடுச்சு. யாராவது ஒருத்தனை பிடிக்கணும்னா அவனை கஞ்சா வச்சா பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படி கூட இருந்திருக்கலாம், இப்படியும் இருந்திருக்கலாம். ஆனால் அதுவே ஒரு பெரிய தவறா நான் நினைக்கிறேன். மக்கள் வந்து போராட்ட குணம் இல்லாத மக்கள். அப்ப இந்த ஒரு ஆள் சொல்றான்ல, அப்ப இவ்வளோ அவன் சொன்னது ஒரு பொம்பளைய பத்தி பேசிட்டாயா, பொம்பளைங்களை பத்தி பேசிட்டான், இந்த சென்டிமெண்ட்டை வச்சு அவன் சொன்னது அவனோட இமேஜை எல்லாத்தையும்.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இயக்குனரும் பெரியாரிய சிந்தனையாளருமான திரு வேலு பிரபாகரன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? பொதுவாக இப்போது முக்கியமான ஒரு பேசுபொருளாக இருக்கிற விஷயம் வந்து யூடியூபர் Savukku Shankar அவருடைய கைது விவகாரம். அவர் பேசின ஒரு அவதூறு கருத்து அப்படிங்கிறதுக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்போது அது அதற்கு பின்னணியில் வந்து இன்னும் சில விஷயங்கள், கஞ்சா யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரியான குற்ற செயல்களும் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அவருடைய கைதை முதலா முதல்ல நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த இடத்துல?
கைது செய்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் பேசியிருக்கார். அதாவது சட்டப்படி, அதாவது இப்போ இங்கே இருக்கிற போலீஸ் அதிகாரியை அங்கே அவரோட பணிபுரிகிற பெண் அதிகாரிகளை அவர் வந்து கொஞ்சம் இழிவு செய்கிற மாதிரி பேசியிருக்கார். அந்த பேச்சுக்குத்தான் இந்த சிறை அப்படின்னா அது ரொம்ப நேர்மையாக செய்திருக்கலாம். அவங்க உடனே அந்த பேச்சு வந்த உடனே அவருக்கு ஒரு வாரண்ட் விடலாம், இப்படிப்பட்ட பேச்சுக்காக நீங்கள் விரைவில் கைது செய்யப்படுவீங்க. அது மாதிரிலாம் ரொம்ப நேர்மையாக ஒரு சட்ட திட்டமாக அணுக மாட்டோம். அரசு அதிகாரத்தை பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. அதாவது இப்படிப்பட்ட இந்த இவரை ரொம்ப அதிகமாக பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு அப்படிப்பட்ட வழிமுறையை ஒரு பகுத்தறிவு இயக்கம் ஒரு அரசு ஆள்கிற போது போலீஸை இந்த மாதிரியான ஒரு அராஜகத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. அரசாளர்கள், அரசு ஆட்சி செய்கிறவங்க தான் அந்த அழுத்தம் கொடுக்குறாங்க, அவனை சரியாக கவனிங்க, அந்த மாதிரி ஒரு வார்த்தை இருக்குது இல்லை. அதனால தான் அவரை வந்து அதே அவர் திரு செந்தில் அவர்கள் இருக்கிற கோவை சிறைக்கு அதில் இவர் அடைக்கப்படுற மாதிரி ஆன அந்த ட்ராப்பு, அவர் அப்புறம் அவர் கஞ்சா வச்சிருந்த மாதிரியான ஒரு ஒரு சூழல், இதையெல்லாம் வந்து திட்டமிட்டு உருவாக்கப்படுது. அதுதான் நமக்கு தவறாக இருக்குது.
இல்லை, இதில் பர்டிகுலர்லி பார்த்தோன்னா இப்போ நீங்கள் சொன்னது போல் இந்த கோவை சிறைக்கு மாற்றப்பட்டது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் ஒரு நோக்கத்தோடு அது நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமாங்க. சென்னையில் ஒரு யூடியூப்ல பேசப்படுற ஒரு விஷயத்துக்காக அவர் வந்து இப்படி சென்னையை விட்டு போகிற ஒரு நேரத்தை பார்த்து, அதுவும் இப்படிப்பட்ட ஒரு தேனி அந்த கோவைக்கு பக்கத்தில் போகிற அளவுக்கு போய் அப்படி பிடிப்பதெல்லாம் வந்து அந்த ஒரு சின்ன திட்டம் தெரியுது தெரியுது. அப்புறம் வந்து நிச்சயமாக வந்து அவர் மேலே சரியான தாக்குதல் இருக்கும்.
இப்போ ஆனால் அந்த பேசின விஷயன்றது ஒரு பக்கம் தவறு அப்படிங்கிறதுல வந்து அது ஒரு பக்கம் பேசு பொருளாக இருக்கு. அவர் என்ன அப்படி பேசியிருக்க கூடாதுன்ற ஒரு கருத்தும் ஒன்று இருக்கு இல்லையா? அதில் நீங்கள் எந்த அளவுக்கு உடன்படுறீங்க?
அதாவது நிறைய விஷயங்கள் வந்து அவர் சரியாக தான் பேசுகிறார். அப்படிப்பட்ட ஒரு ஊடகவியலாளர் நம்ம கிட்ட வேணும். இந்த சமூகத்தில் அப்படி ஒரு பழக்கம் வேணும். அதாவது யாராக இருந்தாலும் எந்த இடத்தில் அவர்கள் அமர்ந்தாலும் அவர்களுடைய கடமையை மறந்து அவர்கள் செய்கிற வேலைகள், இல்லைன்னா அதற்கு புறம்பாக அவர் செய்கிற வேலைகள், இதையெல்லாம் சுட்டி காட்டுகிற, இதையெல்லாம் ரொம்ப கவனிக்கிற ஒரு ஆளாக அவர் இருக்கிறார். அதாவது நூறு சதவீதம் உண்மையாக இல்லைன்னாலும் ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேல் அது உண்மையாக இருக்கிற ஒரு விஷயங்களாக தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து அரசு முடக்கணும்னு நினைக்கிறதும், அரசு வந்து அவருடைய வாயை மூட வைக்கணும் அப்படிங்கிறது நினைக்கிறது சாதாரண ஒரு இதுதான்.
இல்லை, அது வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக இருக்கிறதுன்னு பார்க்குறீங்களா?
அப்படி இல்லை, கருத்து சுதந்திரத்துல அது வருது. அதாவது நம்மை, அதாவது மக்களை ஆள் ஆள்குவோம், உங்களை ஆள்கிறோம், உங்களை வந்து அடுத்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னா ஒரு அரசாங்கம் ஆட்சி அமையுது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளர்கள் இப்படிப்பட்ட சின்ன சின்ன விமர்சனங்களை பார்த்து பயப்படுறதும், அப்படிப்பட்ட விமர்சகர்களுக்கு பெருந்தண்டனையை தருவதும் அடுத்தவர்களை பயமுறுத்துறது தான். அவரை மட்டும் இல்லை, அடுத்தவர்களையும் அது பயமுறுத்து.
இல்லை, ஏன்னா இந்த விஷயம் நடக்கும்போது இங்கே தேசிய பத்திரிகை சுதந்திர தினம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கும் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பதிவிட்டிருந்தார். பட் அது நடக்கிற இடத்துலையே இப்படி ஒன்று நடக்கிறதா, இங்கே வந்து ஆளும் அரசு வந்து இந்த மாதிரி பத்திரிகை சுதந்திரத்தை பறிக்கிறதே, அதே மாதிரி எதிர் எதிர்கட்சி தலைவர் ரொம்ப க கண்டனங்கள் எல்லாம் தெரிவிச்சிருந்தார் இவருடைய கைதுக்கு. ஸோ அந்த பாயிண்ட்ல இருந்து இந்த விவகாரத்தை நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க கேட்குறேன்.
அதாவது இங்கே இருக்கிறவங்க அந்த சென்டிமெண்ட்டை தான் நான் பயன்படுத்துகிறோம். அதாவது பெண்களை தாக்கிட்டாங்க, பெண்களை குறை சொல்லிட்டான், போலீஸ் அதிகாரியை குறை சொல்லிட்டான். அது வந்து இப்போ வந்து உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, புராணங்கள் வந்து பெண்களை இழிவுபடுத்தாததை, ஓ இல்லைன்னா எந்த மதம் பெண்களை மிக இழிவுபடுத்தி அடிமைப்படுத்துது இல்லையா? இந்து மதம் வந்து பெண்களை வந்து அவர்கள் விபச்சாரிகளாகவே படைக்கப்பட்டார்கள், விபச்சாரிகளாகவே அவர்கள் பிறக்க வைத்தார்கள், பிறக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மதம் சொல்லுது இல்லையா பெண்ணை. அந்த மாதிரியெல்லாம் சொல்லுகிற ஒரு நாட்டில் இப்படி பாலியல் அத்துமீறல்கள் அதிகமாக இருக்கிற எல்லா தட்டிலையும் அதிகமாக இருக்கிற ஒரு நாடு தான் இது. அப்படிப்பட்ட ஒரு நாட்டை, அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் வந்து அவர் ஒரு குறைந்த அளவுக்கு அதை சுட்டி காட்டியிருக்கலாம். அதை ரொம்ப குற்றமா
இல்லை, ப நீங்கள் சொல்கிறது போல் மதங்களே இப்படி மதம் இப்படி சொல்லுதுன்னு சொல்கிறது வந்து ரொம்ப சிவியராக நீங்கள் அழுத்தமாக சொல்கிறீங்களா, இல்லை உண்மையிலேயே அப்படி தான் இருக்கு, இல்லை மேலோட்டமாக சொல்கிறது ரொம்ப ஆழம் ஆழப்படுத்தி சொல்கிறீங்களோன்னு நான் கேட்குறேன்.
மத இல்லை, அதாவது நல்லா பாருங்க, மதம் ஏன் பெண்ணை, அதாவது இந்து மதம் மிக கேவலமாக பெண்ணை வந்து சொல்லுது. என்ன சொல்லுது? அவள் பிறக்கும் போதே விபச்சாரியாக தான் பிறக்கிறாள். அவளுக்கு ரொம்ப சந்தேகப்படு, அவளை ரொம்ப பாதுகாப்பாக இரு, பெண்ணுன்ற நீ நினைக்கிற மாதிரி லேசானவ இல்லை. அவளுக்கு ரெண்டு நிமிஷம் நேரம் வந்தால் கூட போதும், இன்னொருத்தனோட போயிடுவா. அவளுக்கு இடம் பொருள் எதுவுமே தேவையில்லை. அவள் நினைச்சாலாம் ஒரு சின்ன சந்து கிடைச்சா கூட அதில் தவறு செய்வா. இப்படி ஏராளமாக அவ பெண்கள் மேலே குற்றம் சுமத்தப்பட்டு அவர்கள் கண்காணிக்கப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இல்லையா? இப்போ இஸ்லாம் மதமும் ஏன் பெண்ணுக்கு அவ்வளோ புர்கா போடுறான், ஏன் அதை மூடுறான்? இதை பார்த்து இந்த நவீன உலகத்துலேயும் இந்த கொடுமைகள்லாம் நடக்குதில்லை. ஏன் புர்கா போடுறான்? பெண்ணை உன்னை பார்த்து அவன் இன்னொருத்தன் வந்து காமுற்று கூடாது. அப்போ ஒரு பெண் என்பவளே ஒரு காம பொருளாக, பெண் என்பவளே ஒரு அடக்கப்பட வேண்டியவளாக, நீ அடக்கலைன்னா அவள் வந்து மீறிடுவா, இல்லைன்னா தவறு செஞ்சிருவா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களை தொடர்ந்து மதம் செய்து தானே பெண்ணை இவ்வளவு தூரம் அடிமையாக்கி.
அதனால இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு பேச்சை பேசியது வந்து இப்படி குறிப்பிட்டு ஒரு அதிகாரியை அந்த பெண் அவர் கீழே இருக்கிற பெண்களை பேசுவது என்பது கொஞ்சம் தவறு தான். ஆனால் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதத்தை நேர்மையாக பல உண்மையான கருத்துக்களை சொல்கிற ஒருத்தரை இப்படிப்பட்ட ஒரு கருத்துக்காக மட்டும் கூட அவரை சிறை கைதுன்னு சொல்லி நான் முன்ன சொன்ன மாதிரி இங்கே ஒரு வாரண்ட்டை கொடுத்து நீங்கள் கைது செய்யப்படுவீங்க, இல்லைன்னா இந்த நேரத்துக்கு நீங்கள் நேராக காவல் நிலையத்துக்கு வாங்க, அப்படி அணுகிறது தான் ஒரு நேர்மையான அரசாக சட்டமாக இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ஆனால் இந்த பர்டிகுலர் விவகாரத்தில் அவர் வந்து பெண்களுக்கு எதிராக பேசியிருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறதா, இல்லை உள்ள நடக்கிற பிரச்சனைகளை வெளியில கொண்டுட்டு வந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறதா, நீங்கள் எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறீங்க?
இல்லை, உள்ள இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அதாவது பெண் அத்துமீறல்கள் அப்படிங்கிறத பொதுவாக நான் சொல்கிறேன். அந்த மாதிரி பாலியல் பிரச்சனைகள் வந்து எல்லா தளத்துலையும் இன்னைக்கு இருக்கு. என்ன எனக்கு தெரிஞ்சு இப்போ உதாரணத்துக்கு இந்த சினிமாவில் இருக்கிறேன்னா இந்த சினிமா வந்து ஒரு மிகப்பெரிய பாலியல் தொழில் இயங்குகிற ஒரு இடமா, பாலியல் ஆசைகளை நிறைவேற்றி கொள்கிற ஒரு இடமா, அது அப்புறம் அதை விபச்சாரமாக செஞ்சு பணம் சம்பாதிக்கிற ஒரு இடமா, அப்படியெல்லாம் நான் நான் சார்ந்த துறையிலேயே நான் பார்க்குறேன். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச துறையில் பார்க்கும்போதும் அது நடக்குது. மருத்துவர்களாக இருக்கிறவர்கள் நிறைய செவிலியர்களை பயன்படுத்தி கொள்றதையும் நான் பார்க்குறேன். என்ன இப்படி பாலியல் அத்துமீறல்களாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு நாட்டில் வந்து அது பொதுவாக நடந்திருந்தாலும் அப்படி ஒரு நடைமுறையில் இருக்கிற ஒரு அதிகாரியை நான் அவர் பேசியிருக்க வேண்டியதில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம் அதான். ஆனால் இந்த கோணத்தில் பேசியிருக்கிற பேசினதும் தவறு அப்படின்னு பார்க்குறீங்க.
ஆமாம்,
இம் பேசினது தவறு, இப்போ இந்த பக்கமும் தவறு, இதை இப்படி கையாண்டதும் காவல்துறை பக்கமும் தர தவறுன்றீங்க அப்படிங்கிறது உங்களுடைய பார்வையாக இருக்கும்.
தவறு தவறு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் கொஞ்சம் விரிவான விளக்கம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் இப்போ இதில்.
இல்லை, அரசு என்பது வந்து இன்னும் விரிந்த பார்வையோடு இருக்கும். அதாவது savukku shankar சொல்றாரு அப்படிங்கிற காரணத்துக்காகவே உங்களை அதே பார்வையில யாரும் பார்க்க மாட்டாங்க. savukku shankar எதை சொல்லியிருந்தாலும் அது எந்த அளவுக்கு அதுல உண்மை இருக்கும் என்பது சாதாரண ஒரு மனிதர்களுக்கு மனிதனுக்கு தெரியும், புரியும். அதை அவ்வளவுதான் எடுத்துப்பான். ஒரு ஒரு எக்ஸாசரேஷனை அவர் சொல்றாரு அப்படிங்கிறதுக்காகவே அவரை வந்து நீங்க முழு கவனம் கொண்டு ஒரு லென்ஸை வச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஒன் ஆஃப் the ஒரு ஒரு ஊடகவியலாளர் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு பத்திரிகையாளர் பாண்டியன் எதை எதையோ பேசுறார் இல்லையா? நிறைய விஷயம் அவரும் சரியான விஷயம் சில விஷயங்களை சொன்னாலும் நிறைய பொய்களையும் இட்டுக்கு கட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அவரும் இருக்கிறார்ல. அவர் யாரையாவது கவனிக்கிறாங்களா? யோசித்து பாருங்க. அவர் எவ்வளோ விஷயங்களை, தவறான விஷயங்களை சொல்றாரு, நிறைய சரியான விஷயங்களையும் சொல்றாரு. ஆனால் நிறைய தவறான விஷயங்களை சொல்றாரு. அதுக்கு யாரும் அவர் மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. அவர் மட்டும் இல்லை, நிறைய ஊடகவியலாளர்கள் நிறைய பொய்களை பரப்புகிறார்.
ஓகே, இப்போது இந்த விஷயத்தில் நடவடிக்கைகள் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இப்போ இதில் இதில் வந்து இப்போது ரீசண்ட் தகவலாக அவருடைய வழக்கறிஞர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி அவர் வந்து தாக்கப்பட் உள்ளே தாக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு. ஆனால் அதற்கு ஒரு பக்கம் காவல்துறை தரப்புலேருந்து மறுப்பும் வந்திருக்கு. ஆனால் இப்படியான அணுகுமுறைகள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக.
ஏன்னா நடந்தால் இது இன்னும் சிவியராக காவல்துறைக்கு எதிராக அது திரும்பும் அல்லவா?
அதாவது இல்லை, அப்படி இல்லைங்க. சிறைக்குள்ள வந்து நீங்க வந்து ஒரு பிளாக் ஹோல்குள்ள போ நுழையிறது தான் அது. சிறை என்பது வந்து நம்முடைய இதுல இல்லை, அது முழுக்க முழுக்க காவலர்களால், அதாவது நம்ம ஊர் காவலர்கள், அதாவது இந்திய காவலர்கள், மனிதனே இங்கே மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறவன். அதெல்லாம் அவன் வந்து ஒரு காவல்துறையில் பணியாற்றும் போது மிக மோசமான, அதாவது அவனை கட்டுப்படுத்துறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இங்கேயே சாதாரண காவலர்களே நீங்கள் பார்க்கலாம் இல்லையா? ஒரு வெளிநாட்டு காவலர்கள் நடந்துக்கிறதும் நம்ம காவலர்கள் நடந்துக்கிறதும் ரொம்ப வேடிக்கையாக இருக்கும் இல்லையா? நீங்கள் போனோடனே நீங்கள் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளிநாட்டில் போகிறீங்கன்னா நீங்கள் உக்காரலாம், உக்காந்துட்டு நீங்கள் சமமாக பேசலாம். அவன் எதுவும் டேய் மயிறு அப்படியெல்லாம் டேய் ஒத்தா அதெல்லாம் இருக்கட்டும்டா சொல்கிறா, இது இதை சொல்கிறா, டேய் நீ என்ன மயிர் உக்காந்து ஏந்திரா, இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக இந்த நம்ம ஊருடைய போலீஸ் வட்டாரத்தில் நீங்கள் பார்க்கலாம் ஒரு விசாரணையில் கூட. ஏன்னா இந்த மேபி அதாவது இந்த ஊர் மனிதர்களே ரொம்ப கரடு முரடாக இருக்கிறதுனால அவங்கள வந்து இப்படி தான் நாம் வந்து அவங்கக்கிட்ட விசாரிக்கணும், இப்படி தான் நாம் இவர்களை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கலாம். ஆனால் அதை மாற்றணும். காவல்துறை என்பது வெளிநாட்டு காவல்துறை
இல்லை, இது ஒரு சிலரை மட்டும் சொல்கிறீங்களா, பொதுவாகவே இப்படி தான் சொல்கிறீங்களா?
பொதுவாகவே வந்து இப்படித்தான், யாரோ ஒருத்தர் தான் மிக மேன்மையான அதை இருப்பாங்க. ஆனால் மற்ற தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் காவல்துறை அவர்களுக்கு இருக்கிற அழுத்தம் நான் நினைக்கிறேன், நம்மளுடைய இந்த ரவுடிகளுடைய அணுகுமுறை. அதனால் அவங்களுக்கு பா எவனை பார்த்தாலும் ரவுடி ஆகும், எவனை பார்த்தாலும் அடிக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கிற மாதிரியும் அவங்க நினச்சிக்கிறாங்க. அந்த போக்கை பெரும்பாலும் அதனால தான் இந்த காவல் நிலைய மரணங்கள் இவ்வளோ நடந்துகிட்டு இருக்குல்ல. அது வந்து உலகத்தில் இவ்வளோ மரணங்கள் இப்போ க க சொல்கிறாங்கல்ல, இப்போ கடந்த ஆறு மாதங்களில் ஒரு ஆறு பேர் இறந்துருக்கிறாங்க. அப்படியெல்லாம் வந்து வெளிநாடுகளில் நடக்காது. மீண்டும் மீண்டும் இவர்களுடைய தவறான அணுகுமுறை மனித உயிர்களை இப்படி அழிச்சிட்டு.
இங்கே முக்கியமாக சொல்லப்படுறது என்னென்னா, இப்போது savukku shankar வந்து திமுக அரசினுடைய நிறைய முறைகேடுகளாக இருக்கட்டும், ஊழல்களாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை வெளியில் கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு, எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் அவரை வந்து முடக்கணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கிற அரசு இப்போ கரெக்டாக ஒரு ஒரு காரணம் கிடைச்சிது, இதை வச்சு பயன்படுத்திக்கிறாங்க, இதை வந்து அவரை வந்து முடக்க பார்க்குறாங்க. அவருமே கூட சொல்லியிருக்கிறார், வெளியில் வர போகும்போது இதை தான் சொல்லிட்டு போகிறார், இந்த மாதிரி திமுக குடும்பம் வந்து என்னை வந்து முடக்க பார்க்கிறது அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லிட்டு போனார். அண்டு ரீசெண்ட் நியூஸஸ்லேயும் அவர் அதை தான் அந்த savukku media அப்படிங்கிற அந்த சேனலில் அதை தான் சொல்லிகிட்டு இருந்திருக்கிறார். இப்போது அதுதான் முக்கியமான காரணம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இப்போது?
நிச்சயமா. ஏன்னா பல செய்திகளை அவர் கொடுக்குறாரு. இதே வந்து எனக்கு வந்து ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு, இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நீங்க பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட செய்திகள் வரும். ஜூனியர் விகடனில் வரும், நக்கீரனில் வரும், தராசில் வரும், பக்கம் பக்கமாக வரும்ல. ஆளும் கட்சி வந்து இந்த இடத்துல லஞ்சம் வாங்குச்சு, இந்த இடத்துல இது பண்ணியிருக்குதுன்னு பக்கம் பக்கமாக வரும். அப்போல்லாம் வந்து அது ஒரு கழுகுங்கிற பேரில் வரும், இதில் வரும், அதில் வரும், இல்லை திறந்த வெளி கட்டுரைகள் வரும். அன்னைக்கு வந்து அது ஒரு ஒரு அவங்கெல்லாம் பெரிய பின்புலம் இருக்கிற மனிதர்களாக, பத்திரிகைகளாக ஆட்சியாளர்களால் பார்க்கப்பட்டது. ஏன்னா கலைஞர் ஆட்சி காலத்தில் கூட இப்படியெல்லாம் விமர்சனங்கள் இருக்குது, ஜெயலலிதா காலத்துலையும் இருந்திருக்கு, எல்லா காலத்துலையுமே இருந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து அது நேருக்கு நேராக அதனுடைய மீடியா மாறணும்னு, உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஒரு யூடியூப்பு நேருக்கு நேராக ஒரு தனி மனிதன் பேசும்போது அது வந்து இவர்களுக்கு ரொம்ப தன்னை எதிர்க்கிறது ரொம்ப வெளிப்படையாக தெரியுது அப்படிங்கிற மாதிரியும், அப்போ அப்படிப்பட்ட குரலை நசுக்கணும் அப்படிங்கிறதும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கே தொட கொஞ்சம் அந்த அப்படிப்பட்ட எண்ணம் இருக்கும், இப்படிப்பட்டவனை ஒழிச்சிடணும், இப்படிப்பட்டவனை நிறுத்தணும் அப்படிங்கிறது.
இல்லை, ஆனால் அப்படி பண்ணுறது அவங்களுக்கு நெகட்டிவாக போயிடாதா? இப்போ அந்த சிந்தனையும் இருக்கும் இல்லையா அரசுக்கு?
இல்லைங்க, நிச்சயமா. அதாவது நம்ம மக்கள் வந்து மறதி நிறைந்தவர்கள், நீங்க புரியுதுங்க. இப்போ வந்து அப்படி ஒரு இப்படி ஒரு ஊடகத்தை இப்படி ஊடகத்து மூலமாக இந்த ஆட்சியின் அயோக்கியத்தனங்களை, இங்கே அரசியல்வாதிகளின் அட்டூழியங்களை ஒருத்தன் வந்து வெளிப்படுத்துகிறான் அப்படின்னா அவனை இவங்க வந்து அடுத்து சிறைக்கு அனுப்புகிறாங்க, சிறையிலே செத்துறான்னு கூட வச்சுங்க. இந்த மக்கள் உடனே அவனை மறந்துடுவாங்க. அதை மறந்துட்டு அப்படிப்பட்ட மறதி இருக்கிறதுனால தானே அவன் தொடர்ந்து இப்படிப்பட்ட அயோக்கியர்களை ஆட்சியாளர்களா அவன் ஏன் தேர்ந்தெடுக்கும்? அவர்களுக்கு சுத்தமாக மறதி இல்லையா? எதுவுமே அவர்களுக்கு நினைவு இருக்காது. ஏன்னா இந்த மக்களுடைய அன்றாட பிரச்சனையில் இப்படி ஒருத்தன் செத்து போனா கூட அதை பற்றி இங்கே யாரும் கவலைப்பட மாட்டான்.
இதில் எக்ஸ் ஒரு ஒரு எக்ஸஸ் குற்றச்சாட்டாக சொல்கிறது வந்து கஞ்சா வைத்திருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் தான். இங்கே இன்னொரு நியூஸாக வந்து அவருக்கு கஞ்சா விற்றவர் கைது அப்படின்னு ஒரு செய்தியையும் பார்க்க முடிஞ்சுது. அப்போ ஏன் அதுக்கும் வாய்ப்பு இருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இருக்கலாம். அதாவது வந்து அவரும் கஞ்சா வச்சிருந்துருக்கலாம், இல்லை இவங்களே கஞ்சா வச்சியும் அது ஒரு நடைமுறையாக இருந்திருக்குதுல்ல. ஏற்கனவே நீங்கள் செரீனா மாதிரி ஒரு பெண் மேலே கூட அந்த கஞ்சா வைத்ததா நம்ம அது ஏற்கனவே நம்மளுக்கு நல்லா பழகிடுச்சு. யாராவது ஒருத்தனை பிடிக்கணும்னா அவனை கஞ்சா வச்சா பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படி கூட இருந்திருக்கலாம், இப்படியும் இருந்திருக்கலாம். ஆனால் அதுவே ஒரு பெரிய தவறாக நான் நினைக்கல.
இது திடீர்னு இங்கேருந்து தேனியிலேருந்து கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போகும்போது நடுவில் ஒரு ஆக்சிடெண்ட் ஒன்று நடந்தது. அது ஏதோ பர்டிகுலர்லி அது பின்னணியில் ஏதோ ரீசன் இருக்கிறதாக நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த ஆக்சிடெண்ட் இல்லை எதர்ச்சியாக நடந்ததா, இல்லை பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கிறதா நினைக்கிறீங்களா?
அதாவது நம்ம ஊர் போலீஸ் வந்து எதை வேண்டுமானாலும் செய்யும். என்ன அப்போ வந்து நம்ம ஊர் போ ஏன் செய்யுதுன்னா அது அரசு அந்த மாதிரி ரெண்டு வார்த்தைகளை சொல்லப்பட்டு என்ன இவனை என்ன ஏது செஞ்சாலும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு வெளியே வராத மாதிரி பிடிங்க, இல்லைன்னா இவனை சரியான இதில் அனுப்புங்க அப்படிங்கிற ஒரு பண்படாத மனிதர்கள் தானே நம்முடைய டோட்டலாக இந்தியாவில், அதுவும் நம்ம பழங்குடிகளாக இருக்கிற நாம் அந்த அளவுக்கு பண்படலை இல்லையா? பழிவாங்கிற நோக்கம் அப்படிங்கிறதோ இந்த முதல் மந்திரியோ இந்த ஆட்சியாளர்களோ இல்லை இந்த போலீஸ் அதிகாரிகளோ இந்த சமூகத்திலிருந்து தானே வர்றான். அப்போ இந்த சமூகத்துக்கு இருக்கிற ஒரு பெரிய பழிவாங்கிற ஒரு உணர்வு இருக்கும். அப்படி இருக்கிறத நம்ம நேர்லயே பார்க்குறோம் இல்லையா?
இங்கே வந்து அவருடைய வழக்கறிஞர் பேசும்போது இந்த மாதிரி பைப்பால் தாக்கினாங்க, கையில் ஃப்ராக்சர், உயிருக்கு ஆபத்து இப்படின்லாம் அவருடைய வழக்கறிஞர் பேசியிருக்கிறாரு. அதற்கு ஒரு மறுபக்கம் வந்து சிறைத்துறை தரப்புலேருந்து மறுப்பும் தெரிவிக்கப்பட்டிருக்கு, அப்படிலாம் எதுவும் கிடையாது அப்படின்னு. இப்போது இந்த விஷயம் வந்து இது எது எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போக வாய்ப்பு இருக்குது, உள்ளுக்குள்ளே அவரை இப்படி தான் ஹேண்டில் பண்ணுவாங்க, அந்த மாதிரியான பார்வைகள் ஏதாவது உங்களுக்கு இருக்கா?
அதாவது சிறைச்சாலையில் அடிக்கிறத நான் பார்த்துருக்கேன், புரியுதுங்களா? அதாவது காலையிலேயே எனக்கு ஒரு நான் சிறையில் இருந்திருக்கேன்ல, செங்கல்பட்டு சப்ஜெயிலில் இருந்திருக்கேன்.
நான் உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்குது. ம்
அப்போ என்னன்னா மிக மோசமான கைதிகள் அப்படின்னு அவங்க நினைக்கிறவங்கள அந்த காலையில் நீங்கள் அவங்க சா காலையில் அவங்கள பார்த்த உடனே என்னென்னா அவங்கள நல்லா குனியை வச்சு ஒரு பெரிய அடி அடிப்போம், பலா பலா பலான்னு, புரியுதுங்களா? அப்போ வந்து நான் கூட அவங்கள கேட்குறேன், இது மாதிரி ஆளுங்களை நீங்கள் அடிக்கிறது எனக்கு பார்க்கும்போது நமக்கே பதறுதே, அவங்க பாவம் இல்லையா அப்படின்னு. அப்போ அவங்க சொல்லுவாங்க, இவனுங்களை அடிக்கலைன்னா இவனுங்க பண்ணுற அட்டூழியத்துக்கு, அதாவது ஒரு அது அது ஒரு வழிமுறையாக வச்சுருக்காங்க அவங்கள பயமுறுத்துறதுக்கும். அவங்கள இல்லைன்னா ஏன்னா இவன் பெரிய பெரிய குற்றங்கள் செய்கிற கைதிகள் இல்லையா? அப்போ வந்து இவங்க எந்த நேரத்துலையும் அந்த கோணத்திலே இருப்பான். அப்போ அந்த மாதிரி ஒரு அடியை அவனுக்கு தினமும் அவனுக்கு ஞாபகப்படுத்தினா தான் அவன் வந்து சரியாக இருப்பான் அப்படிங்கிறதுக்காக தான் நானே விருப்பம் இல்லாமல் தான் அவனை இவனுங்களை அடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற போலீஸ் அதிகாரிகள்லாம் நான் கேள்வி கேட்டிருக்கேன்.
ஸோ அது வந்து திருத்துவதற்காக நடத்தப்படுறது தான் அப்படிங்கிறது தான்.
அடக்குவதற்காக அவர்களை வந்து ஒரே அந்த அழுத்தத்திலேயே வச்சுன்னு இருக்கணும், அந்த பயத்திலேயே அவங்கள இருக்கணும் வைக்கணும் அப்படிங்கிறது. இல்லைன்னா நாங்கள் இருக்கிறது முப்பது போலீஸு, இவனுங்க இருக்கிறானுங்க ஒரு மூவாயிரம் பேர். திடீர்னு அவங்களுக்கு அந்த பயம் இல்லைன்னா அவனுங்க எப்படி வேணுமா மாறுறதுக்கு உண்டான சூழலை நாங்கள் தணிக்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட அடக்குமுறைகளை பயன்படுத்துவோம்.
ஆனால் அத்தகைய அணுகுமுறைகள் இங்கே இருக்கும்னு எதிர்பார்க்கணும்.
அதுதான், அதாவது அப்படிப்பட்ட ஒரு பழக்கம் இருக்குல்ல. அப்போ இவனை பார்த்தோன்னே ஒரு வெறுப்பு இருக்கலாம், இவன் என்ன இல்லாத குழப்பம் பண்ணுறான், ஏன் ஏற்கனவே. அப்புறம் ஒரு ஆட்சியில் இருக்கிறவங்களையும் அந்த உயர் அதிகாரிகளையும் அவங்க திருப்தி பண்ணணும். அவங்க வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அவனை சரியாக கவனிங்க, அவனுக்கு தண்ணி கூட கிடைக்கக்கூடாது, புரியுதுங்களா? இப்போ என்ன மாதிரி இப்போ நான் வந்து சிறையில் இருக்கிறேன். சிறையில் இருக்கும்போது பக்கத்து அறையில் ரவுடிங்க நிறைய பழம் பிஸ்கட்லாம் வச்சுட்டு சாப்பிட்றோம். நான் போனது கோவிட் தான். அப்போ நான் வந்து சிறை அதிகாரிகிட்ட கெஞ்சுறேன், ஐயா நான் வந்து உணவுன்றது வந்து எனக்கு ரொம்ப முடியல, அப்போ எனக்கு வந்து பழங்களை எதனா அரேஞ்ச் பண்ணுங்க, என்னோட எனக்கு தெரிஞ்சவங்க கூட பழங்க வேணும், அதெல்லாம் நீ அதெல்லாம் not allowed அப்படின்றாங்க. அப்போ இதில் இருந்து என்ன, பக்கத்து ரூமில் பழம் சாப்பிட்றான், புரியுதுங்களா? அவன் என் மேலே இறக்கப்பட்டு ஒரு செவ்வாழை கொடுக்குறான், தூக்கி என் ஜெயிலுக்குள்ளே போடுறான். அப்போ நான் வந்து இந்த சிறை அதிகாரியை கேட்குறேன், இன்னொரு பக்கத்து ரூமில் பிரியாணி வருது பார்த்துங்க. அப்போ எனக்கு வந்து அவன் தண்ணி கூட வந்து இந்த பாத்திரத்தில் தான் நீ குடிக்கணும், பழம்லாம் உங்களுக்கு அலௌடு கிடையாது அப்படிங்கிறான்னா, அப்போ அவனுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு, இவனை வந்து அப்படி கவனிங்க, அவனை ஜாக்கிரதை, இவனுக்கு எதுவுமே கிடைக்கும். அது ஒரு இயல்பு தானே. அந்த மாதிரி தான் இவருக்கும் அந்த மாதிரி கவனிப்பு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஆனால் இது வந்து ஒரு ஆளும் அரசுக்கு மேற் மேலும் நெருக்கடி ஏற்படும் இந்த ஒரு நிகழ்வின் மூலமாக அப்படின்னு ஏதாவது இருக்கு நினைக்கிறீங்களா?
ஏற்படவே ஏற்படாது. அதாவது இது ஒரு குரல் தான். இப்போ வந்து அவன் அந்த குரல் அடங்கி போச்சுன்னா அதை பற்றி எவனும் கவலைப்பட போகிறது இல்லை, புரியுதுங்களா?
மக்கள் மறதி.
மக்கள் மறதி, மக்கள் வந்து போராட்ட குணம் இல்லாத மக்கள். அப்போ இந்த ஒரு ஆள் சொல்கிறான்ல, அப்போ இவ்வளோ அவன் சொன்னது ஒரு பொம்பளையை பற்றி பேசிட்டாயா, பொம்பளைங்களை பற்றி பேசிட்டான், இந்த சென்டிமெண்ட்டை வச்சு அவன் சொன்னது அவனோட இமேஜை எல்லாத்தையும் முடிச்சிருவான்.
பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.